முதல்ல கடவாப்பல் வந்து மேல் மேல் தாடையில் உள்ள கடவாப்பல் விழுந்தது. அதுக்கப்புறம் சரி நம்ம பல் விழுந்துருச்சு அதுவே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பல்லாக கொஞ்சம் கொஞ்சம் லேசு லேசாக ஆட ஆரம்பிச்சிது. அப்புறம் அங்கே இருக்கிற நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற விழுப்புரத்தில் இருக்கிற பல் மருத்துவமனையெல்லாம் போய் பார்த்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு திருப்திப்பட யாரும் சொல்லலை. கொஞ்சம் ஈறு வீக்காகிடுச்சு, கொஞ்சம் நீங்கள் ஜெல்லு அது மாதிரி தடவுனீங்கன்னா சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆனால் அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எங்களுக்கு வந்து சரியாக வரல. அதுக்கப்புறம் நாங்கள் இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இவங்கள கொஞ்ச நாள் அப்படி தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இவங்க கீதாம்மா பேசுகிறது ரொம்ப எல்லாருக்கும் இப்போ எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இங்கே நம்ம வர வேண்டிய அவசியமே இருக்காது, நீங்கள் யூடியூப்பில் என்ன கேட்குறீங்களோ என்ன அவங்க சொல்கிறாங்களோ அதே தான் இங்கே வந்தாலும் சொல்கிறாங்க. நம்ம மன திருப்திக்கு வேணும்னா இங்கே வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு அவங்கள நேரடியாக பார்த்து ஒரு மன திருப்திக்காக வேணால் வரலாமே தவிர.